கோயம்புத்தூர் மாவட்டத்தின் தேர்தல் ஆயத்த பணிகள் கூட்டம் எங்களுடைய மாவட்ட தலைவர் பி எம் சி மனோகரன் அவர்கள் ஏற்பாட்டில் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. மாலை ஈரோட்டில் தேர்தல் ஆயத்த பணிகள், கியூஆர் கோட் ஐடி கார்டு கிராம கமிட்டிக்கு கொடுக்கும் நிகழ்வு. இதற்காக கோயம்புத்தூர், ஈரோடு இன்று சுற்றுப்பயணம் இன்று நாளை மேற்கொண்டிருக்கிறோம். சொல்லுங்க, என்ன
இப்போ இந்த கட்சியில வந்து நிறைய சீட்டு வேணும்னு சொல்லி கேட்டுருக்காங்க, மதிமுகவாக கம்யூனிஸ்டாக. உங்களுடைய கருத்து எப்படி
எங்கள் கருத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பல முறை தெளிவாக சொல்லிட்டோம். எங்களது வந்து ஒரு அகில இந்திய கட்சி. இந்த முடிவெல்லாம் எடுக்க வேண்டியது எங்கள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி. அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியுடைய வழிகாட்டுதலோட தான் இந்த முயற்சியெல்லாம் எடுக்கப்படும். ஏற்கனவே இந்தியா கூட்டணி என்பது வலிமையாக இருக்கு, வலுவாக இருக்கு. முருகன் சொல்ற மாதிரியோ, எல் முருகன் சொல்ற மாதிரியோ, பாஜக தலைவர் சொல்ற மாதிரியோ இங்கே எந்தவித ஓட்டையும் இல்லை. இது சிதறம் சிதறம்ன்றாங்க இந்த கூட்டணி. நெல்லிக்காய் மூட்டை தான் சிதறம். இது நெல்லிக்காய் மூட்டை கூட்டணி இல்லை, இது எஃகு கோட்டை கூட்டணி. இது சிதறுவதற்கு வாய்ப்பில்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் நாங்கள் பேசி தீர்த்து கொள்வோம், அவ்வளோதான். இதனால வந்து பாஜக வந்து பகல் கனவு கண்டது, அதிமுக பகல் கனவு காண்றாங்க. ஏதாவது குளிர் காயலாமா, ஆதாயம் ஏற்படுமா என்று. ஒரு ஆதாயமும் அவர்களுக்கு ஏற்படாது, குளிரும் காய முடியாது. தமிழ்நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யார் யாரெல்லாம் பாஜகவோடு பாசிச சக்தியோடு இணைந்திருக்கிறார்களோ அவர்களை தமிழ் மண் புறக்கணிக்கும், தமிழ் கடவுள் முருகன் புறக்கணிப்பார்.
உள்துறை அமைச்சர்
இன்னைக்கு மதுரையில முருகன் மாநாடு நடைபெற இருக்கிறது.
தமிழ முருகன் மாநாடு அவங்க எதுக்கு நடத்துறாங்க? அயோத்தியில ராமர் மாநாடு எதுக்கு நடத்துனாங்க? அயோத்தியில ராமர் ராமர்னாங்க, ராமர் பாஜகவை கைவிட்டுடுச்சு. அயோத்தியில ராமர் கோவில் இருக்க இடத்துலயே மிகப்பெரிய தோல்வியை பாஜக சந்திச்சது. அப்புறம் ராமரை கைவிட்டுட்டு ஜெகநாதரை பிடிச்சிக்கினாங்க, ஜெய் ஜெகநாதர்னாங்க. அதை மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. ஒரிசாவுக்கு போனாங்க, பூரி ஜெகநாதரை பிடிச்சிக்கினாங்க. அதனால எங்கெங்க போறாங்களோ அந்தந்த இடத்துல அந்த தட்பவெட்ப நிலைக்கு எடுத்து மத கலவரத்தை எப்படி ஏற்படுத்த முடியும், மத சாயத்தை எப்படி பூச முடியும், மதத்தை வைத்து எப்படி அரசியல் செய்ய முடியும்னு தான் பாஜக. மக்களை நம்பி பாஜக கிடையாது. எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ மத கலவரம், சாதி கலவரம், இனக்கலவரம். இன்னைக்கு மணிப்பூர்ல வந்து ஒரு மிகப்பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு. பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. பாஜக தலைவர் ஏன் குரல் கொடுக்கல?
இது வரைக்கும் இந்த நாட்டினுடைய பிரதமர் மணிப்பூர் இந்தியாவில் இருக்கா இல்லையா? எதற்காக போல மணிப்பூருக்கு? இதெல்லாம் பேசாம இங்க முருகன் மாநாடுன்னா முருகன் மன்னிச்சிருவாரா? இவங்களை முருகன் ஏற்றுக்கொள்வாரா? தமிழ் கடவுள் முருகன் என்ன கேட்பார் இன்னைக்கு மாநாட்டுல? நீங்க ஏன்டா எங்களுடைய தமிழ் பிள்ளைகளை பாஜகவே புறக்கணிக்கிறீங்க? எங்க தமிழ் பிள்ளைகள் அடுத்த தலைமுறையை நீங்கள் ஏன் சிதைக்கிறீர்கள்? தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமை தொகை, பள்ளி கல்வித்துறை, சமக்ரா சிக்ஷா, அதுல வர வேண்டிய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி ஏன் கொடுக்காம வேற மாநிலத்துக்கு எடுத்து கொடுக்குறீங்க? அப்ப இதெல்லாம் முருகன் ஏற்றுக்கொள்வாரா? முருகன் மன்னிப்பாரா பாஜகவை? பாஜக அரசு முருகன் மன்னிப்பாரா? நீங்க சொல்லுங்க பத்திரிகையாளர். நீ தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ் பிள்ளைகளுக்கு பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடியை கொடுக்காமல் மறுதளிக்கிறீர்கள், துரோகம் பண்றீங்க தமிழ்நாட்டுக்கு. நீங்க இவ்வளவு துரோகம் பண்ணிட்டு தமிழ் கடவுள் முருகனை போய் கும்பிட்டா, தமிழ் கடவுள் முருகன் இருக்காருன்னா உங்களை என்ன பண்ணுவாரு? தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சூர சம்மாரம் பண்ணுவார். தமிழ் கடவுள் முருகனை ஏமாத்த முடியுமா சொல்லுங்க? எல்லோருக்கும் இறை பக்தி இருக்கு. முருகனை ஏமாத்திட்டு வேஷம் போட முடியுமா? முருகருக்கு தெரியும் எது நல்லது, எது கெட்டது, எது சரி, எது தவறுன்னு. ஆகவே இந்த பாஜக வேஷம் ஒரு வேளை சில மக்களை ஏமாற்றலாம், முருகரை ஏமாற்ற முடியாது.
உள்துறை அமைச்சர் வந்து ஆங்கிலம் பேசுறவங்க இழிவா பார்க்கப்படுவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அவருடைய மகனே வந்து ஆங்கிலேயர் ஏற்படுத்திய கிரிக்கெட் வாரியத்தின் தலைவராக இருக்கார். என்ன பிரச்சனை அவங்களுக்கு? இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்கள்லாம் இப்ப ஆங்கிலம் பேசுறாங்க. இப்ப நாங்கெல்லாம் ஆங்கிலம் பேசுறோம் கொஞ்சம். இந்த ஆங்கிலம் பேசுறது அவங்களுக்கு பிடிக்கல. அங்கேயும் அரசியல் இருக்கு. இப்ப அவர் கூட்டணியில இருக்கார் மாண்பு முதலமைச்சர். மாண்பு முதலமைச்சர் ஆங்கிலம் பேசலையா? அவர் என்னன்னு கூப்பிடுறோம் நாமெல்லாம்? மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படியா கூப்பிடுறோம்? இபிஎஸ்ன்னு கூப்பிடுறீங்க. இபிஎஸ் ஆங்கிலம் சொல்லா தமிழ் சொல்லா சொல்லுங்க? ஆங்கில சொல் தானே, ஆங்கில சொல் தானே கூப்பிடுறாங்க. அப்புறம் எப்படி ஆங்கிலம் வந்து ஒவ்வாத மொழின்னு சொல்ல முடியும்? ஆங்கிலம் பேசினா அவமானம்னு சொல்ல முடியும்? அமித்ஷா அப்படின்னா அவரை பார்த்து இபிஎஸ் அவர்கள் என்றார். அப்ப அவமானப்படுறாரா? அவமானப்படுத்துறாரா? அதனால ஆங்கில மொழி என்பது ஒரு கனெக்டிவ் லாங்குவேஜ், தேவையான லாங்குவேஜ், உலக மொழி அது. அதனால்தான் ஜவஹர்லால் நேரு மிகப்பெரிய நீண்ட நெடிய கண்ணோட்டத்தோட அவர் சொன்னார், உங்களுடைய தாய்மொழியும் இணைப்பு மொழியான ஆங்கிலமும் இரண்டு மொழி கொள்கை தமிழ்நாட்டில் நடைமுறைப்படுத்தப்படும், எந்த பங்கமும் வராதுன்னார். காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற வரைக்கும் இருமொழி கொள்கை. இவங்க வந்த பேரு மூன்றாவது திணிக்கிறாங்க. பல முறை சொல்லியிருக்கேன், எங்க குழந்தைகளுக்கு என்ன படிக்கணுமோ அதை அவங்க தீர்மானிப்பாங்க, பாஜக தீர்மானிக்க கூடாது, சங்கிகள் தீர்மானிக்க கூடாது. Thank you.
அதே போல ஒரு அவங்கள வந்து நீங்க சங்கிங்கிறீங்க, அவங்க உங்களை மங்கி அப்படின்னு சொல்றாங்க.
ரைட், நாங்கள் வரவேற்கிறோம். எல்லாரும் குரங்கிலிருந்து பிறந்தவர்கள் தான். உண்மையை சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆரிஜின், நாங்கள் வந்து நெருப்புல இருந்து வரல, ஆவியிலிருந்து வரல. தாய் தந்தை எங்களை ஈன்றெடுத்திருக்கிறார்கள்.
ஒரு காலத்துல கற்கால மனிதர்கள் குரங்காக இருந்து குரங்குடைய பரிணாம வளர்ச்சி மனிதன்னு அறிவியல் சொல்லுது. அறிவியல் பூர்வமா எங்களை ஏத்துட்டாங்க அவங்க. ஆனா அவங்க அறிவியல் பூர்வமா பேசுறாங்களா? முருகன் இருக்காருன்றாங்க தமிழ் கடவுள். முருகன் அப்படின்னா இவங்களை எப்படி ஏற்றுக்கொள்வார்? தமிழ்நாட்டுக்கு என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கீங்க நீங்க? தமிழ் மொழியை சிதைக்கிறீங்க. தமிழில் அர்ச்சனை பண்ணணும்னா நீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு தமிழ் கூடாது, சமஸ்கிருதத்தில் அர்ச்சனை பண்ண வாங்குறீங்க. அப்ப தமிழ் கடவுள் முருகன் வந்து அவங்களை ஏத்துக்குவாரா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. கடவுள் இருப்பது உண்மையானால், கடவுள் பார்த்து கொண்டிருக்கிறாரானால் தமிழ்நாட்டுக்கு செய்கிற துரோகத்தை தமிழ் கடவுள் முருகன் எப்படி மன்னிப்பார்? அப்ப தேர்தலில் சூரசம்மாரம் பண்ணுவார்ல, நடக்க போகுது, பாக்குறது பாருங்க.
ஒரு சிலர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது துண்ணூறு வச்சுட்டு செல்ஃபி எடுக்கும்போது துண்ணூறு அழிச்சிடுறாங்க. அது எப்படி சார்?
எதனா எரிச்சல் ஏற்பட்டிருக்கும், இல்லை வந்து ஏதாவது உபாதை இருக்கும், அழிச்சிருப்பாங்க. அதுக்காக வந்து வெச்ச திருநீரை வந்து வேணுமென்ற அழிப்பதுன்றது அரசியல். அந்த அரசியல்லாம் பண்ணக்கூடாது. Thank you. Right.